அப்பனே முருகா தவண முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே யார் வாங்க நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கு லைசன்ஸ் இருக்கா

நாய்கெழுவுற நாய்க்கு தின விட்ட பாரு புகையை மூஞ்சியில ஊதுறான் போடாசல்ல போர்ட்ல என்ன யாருக்கிடா தெரியுங்க என்ன ஒரு ரூபா குடுத்தா பாட்டு காட்டப்படும்னு இல்லையா நாய்க்கு நீங்க என்ன இத்து போயிருக்கு கொண்டு வந்தியா தண்ணி போய் உட்காருங்கண்ணா பாட்டு போறியா புடிச்சு ஏய், பாரு பாக்குறது விட்டுட்டு கையக்கார விட்டுதாகமா கையை கட்டுதாகத்தே விட்டு கட்டு ராக்கோடி மேளம் கொட்டு இந்த ராசாவின் நெஞ்சத் தொட்டு ஜல ஜல என்ன தாத்தா பண்ணிட்டு இருந்தி பாத்துட்டு இருந்தா சரி பாத்தாத்தா பாத்தாத்தா பக்கவாய் என்னமா யாரா நீங்க வந்து பாருங்க வீடியோ கடை ஆமாங்க உங்க பொண்ண வெளியில வந்து கூட்ட சொல்லுங்க

பத்து நேரம் எல்லாம் போடுவீங்களா வெள்ளிக்கிழமை போடுவோம் இது ஏன் நேரங்க நான் வர்ற நேரம் பார்த்து நீங்க ஊருக்குள்ள டிராயர் போடாம இருக்கீங்க வாங்க வாங்க அப்படி இருக்கட்டும் என்னைய பாத்தீங்களா எங்க ஒன்னு வெட்டிட்டீங்களா ரெண்டு வெட்டிட்டீங்களா அதுல என்ன கஞ்சி தான எல்லாத்தையும் வெட்டுங்க எங்க ஊருக்குள்ள நான் முத முத நுழைஞ்சு உடனே இப்படி ஒரு பெரிய மனுஷன் சினேகம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப குடுத்து வச்சிருக்கேன் எப்படிங்க ஏறது இப்படி ஏறுங்க இப்படிங்களா ஆமா அப்படிதான் தூக்குங்க அதே மாதிரிதான் போடுங்க இழிச்ச வாய் போடுங்க காய் நல்ல காயா இருக்கும் போடுங்க ஆமா நல்ல காய் தான்

மூணு நாளைக்கு இதோடவே இருக்கணும் தாத்தாவா தாத்தா நான் ஒருத்த உட்காந்துருக்கேன் சமாளிக்கிறீங்க பாடுவா இனிமே இந்த ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது கேன் எடுக்கிறது இந்த சோழியெல்லாம் பட்டுவிட்டு ஒலா சட்டையை மாட்டிக்கிட்டு அப்பா மைனர் கணக்கா இருக்கும் நீ இருடா உங்க தாத்தா சின்ன வயசுல சிலம்பாட்டு ஆடுற மாதிரி மழிச்சு மலிச்சு நான் ஐயோ புட்டியோ பாட்டியாது நான் இல்ல சொல்லிட்டா நாங்க ஒத்துக்க முடியுமா குட்டிய தெரியாத ஆடும் புள்ளையே தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா இந்த மூக்கு முளினா அப்படியே இருந்துச்சே சும்மா செலப்படாது கொழுந்த கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் சினிமா படத்துல அழகு தரும்ங்க நீ பாட்டு படிக்கிறது பூத்து பெரிய ஆளா ஐயோ பெரிய மாதிரி இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி சொல்றேன் பெரிய ஆளா என்ன பாய் இப்படி தலைதற்கு ஓடி வர எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஆகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்து அப்படியே தியேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தன் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் ஆனா அதுல எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்குறானுங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சிக்கணுமா அட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அதை விட உண்மை தெரிஞ்சாங்கன்னா நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலா வரியா வந்து சொல்றேன் வர்த்தமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க நான் இல்லையா இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்னவே இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவ்வறு தாண்டி ஏதாவது திருமசம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன்

எனக்கு ஒரு சந்தேகம் என்ன சந்தேகம் போன வாரம் உங்க எஸ்டேட் குள்ள எங்க ஆடு வந்து மயிஞ்சிச்சா எங்களால அவராதம் கட்ட முடியாம போச்சுல நீங்க கூட அபராதத்துக்கு பதிலா பாட்டு பாட சொன்னீங்கல்ல ஆமா அந்த பாட்டு மாதிரி எங்க ஊர் பஞ்சாயத்து சினிமா போட்டில ஒருத்த பாடினா அத பாத்துட்டு ஜனங்கெல்லாம் குழம்பி போய் நான் தான் நடிச்சுட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்சம் நாங்க வர எங்க சீக்கிரம் சீக்கிரம் நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க

அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது என்ன இருக்குது காத்தடுற முதல்ல நீங்க ஒரு சேர் கொண்டு வந்து இல்ல போல் போடுற நீ காத்தடி அத பாத்தடி

கையை கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால எல்லாம் அதை செய்ய முடியாதுடா கற்பனையில மிதந்துகிட்டு இருந்த காற்று அடிச்சு கெடுத்து முட்டி எடம் பாடுவான் வர வர இந்த வீடியோகிராமங்கள நம்ப முடியல இது கரெக்டா இருக்கான்னு பார்த்துறணும் உம் ஹசூ அசூ அசு பின்னடா இது இந்த அடிக்கல் வெளிலாம் வச்சிக்கிறாதீங்க ஒரு படத்தோட நீங்களும் பதினாலாயிரம் அடி

நான் வந்தோம் <to> <little> <tod spirituality>

கொஞ்சம் விட மாட்டேங்கிற ஏண்டா எதுக்கு தாத்தாவுக்கும் அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க அண்ணே தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம் யாரு ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுஸ் கட்டி அர்த்தம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படியா ஏண்டா மூச்சை விட்டு ரெண்டு பேரையும் விளக்குறான் ஊத்தியாச்சு இன்னும் யாராவது ஒருத்தருவாங்க

ஐயா நீ பெரியவர் ஏங்க எல்லாம் விழக்கூடாது உட்காருங்க ஏளரங்க நான் தாಳ್ விட்டுட்டனேப்பா நீங்க என்ன சொல்றீங்க காத குடிப்பா சொல்ற ஆமா இவ்வளவுதானா இதுகாக எங்க அண்ணே கட்டிக்கிற மாட்டேன்னு நான் சொல்லுவாரு யாரு எங்க முதலாளிதான் நீ யாருக்குப்பா பொண்ணு கேட் வந்திருக்க அர டிவியின்டக்கு வச்சிருக்கற அவருக்கு தாங்க தம்பி அட என்ன இது ஆவுனா கால் எடுத்துட்டு

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாட்டான்டா மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து செய்ய வாழ்க்கை மண்டபம் அழுக்குங்க மாமா ஹேய் ஹேய் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாதே அந்த உறவுக்கு பெயர் என்ன ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன உம் ஒருத்தி ஒருவரை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க என்னது நான் மொள்ளமா பேசுறேனா நான் கத்திரது கும்பகோணம் கோவர்மே இடிச்சு விழுந்திருக்க முடியே பால நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்கள நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சரி பால் அடிச்சு போடுவேன் இவர் ரெடியா நான் ரெடி இல்லையா இப்ப நான் அதையாரி கேட்டே உறவுக்கு பெயர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

ஒா முடியாது ஒன் டூ த்ரீ சுத்தம் நமக்கு இதுதான் சந்திர்போம் டே மாங்குட்ட தலையா பணங்குட்டத்திலையா பன்னித்தலையா கோவிட் தலையா நரித்தலையா நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியான்னே தெரியல நீ நல்ல நாள்லயே என்ன வாழ்த்த மாட்டேன் ஓ வாய் அசைவில் இருந்தே தெரியுது நீ என்ன திட்டுறேன்னு எதுக்கு நெட்டையோ குட்டையோ ஒண்ணு ரெண்டு நான் போட்டே வைக்கிறேன் எனக்கு சாப்பாடு வேண்டாம்